ॐ अतात्मानं शिवात्मानं श्रीरुद्ररूपं ध्यायेत्। शुद्धस्फटिकसङ्कासं त्रिनेत्रं पञ्चवक्त्रकम् गङ्गाधरं दशभुजं सर्वाभरणभूषितम्।
சுத்தஸ்படிக சங்காசம் திரிநேத்திரம் பஞ்சவக்ரதம் கங்காதரம் தசபுஜம் சர்வாபரண பூஜிதம். ருத்ரம் சமூகத்திலேயே சுத்தமான ஸ்படிகம் சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அபூர்வாசில் நீங்கள் பெறக்கூடிய ஸ்படிகங்கள். சில ஸ்படிகங்களில் ஓம் என்று சொல்லக்கூடிய அட்சரங்கள் பதிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் இது இங்கே செய்தது இல்லைங்க, ஹாங்காங்கில் இமயமலை சாரல்லேருந்து எடுக்கப்பட்ட ஸ்படிகங்களை ஹாங்காங்க்கு அனுப்பி பட்டை தீட்டி, அந்த பட்டை தீட்ட பின்னால் அதுக்கு ஓம் என்று சொல்லக்கூடிய அட்சரங்கள் ஒவ்வொரு மணியிலையும் 3 அட்சரங்கள் பொறிக்கப்பட்டு வந்திருக்குது. இது சாதாரணமாக பிரேஸ்லெட்டுகளாக நீங்கள் பார்க்கலாம். ஓம் என்று சொல்லக்கூடிய மந்திர பீஜங்களோடு இது இருக்கும். இது நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய வேலையில், சிவ பூஜை பண்ணக்கூடிய வேலையில், அல்லது சாதாரண நிலையை கூட இது அணிந்திருக்கலாம். உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது, நம்முடைய சிந்தனையை சிதற விடாமல் பாதுகாக்கக்கூடியது. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளியில் ஸ்படிகங்களை கோர்த்து கட்டிய மாலைகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு எவ்வளோ கால ஆய்வுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 36 வருஷம் நம்மளுடைய இடத்துல சேர்த்து வைக்கப்பட்ட ஸ்படிகங்கள்ங்க. எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 500 கிலோ எடையில் நம்மக்கிட்ட ஸ்படிகங்கள் இருக்கும். வெவ்வேறு நிலையில் 6 mm, 4 mmலேருந்து 10, 12 mm வரைக்கும் பெரிய பெரிய ஸ்படிகங்கள், லிங்கங்களுக்கு போடக்கூடியது, அந்த சிவ மாலையாக கட்டப்பட்டது, சிவனுக்கு அலங்காரமாக ருத்ராட்சங்களோடு கட்டப்பட்டது இந்த ஸ்படிகங்கள், இப்படியெல்லாம் இருக்கும். யாருக்கு தேவையாக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அபூர்வாச நிறுவனத்தை இந்த தொடர்பு கொண்டு இந்த பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மாலையாக அணிவதற்கும் உங்களுக்கு தயார் நிலையில் நிறையா இருக்குங்க. அது இந்த காலகட்டத்தில் எல்லாம் இந்த ஐயப்பன் பூஜைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு ருத்ராட்சங்கள் வெள்ளியில் கட்டி அந்த ஐயப்பன் மாலையோடு உங்களுக்கும் தயார் நிலையில் இருக்கும், வாங்கி பயன்பெறலாம். நன்றி.